வணக்கம், நான் நடிகர் திருப்பாச்சி பெஞ்சமின். அதாவது எல்லா இடத்துலையும் நலத்திட்ட உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த சேலம் மாநகரில் சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அனைத்து இடுகாட்டில் வேலை செய்கின்ற ஊழியர்களை அழைத்து வந்து, அதாவது இந்து சுடுகாடு, கிறிஸ்டின் சுடுகாடு, முஸ்லீம் சுடுகாடு, இவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து அவங்க குடும்பங்களுக்கு நாங்கள் வந்து சமபந்தி விருந்து கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தலா 5 கிலோ அரிசி கொடுக்குறோம். அது இல்லாமல் பணம் ராபின் அண்ணன் கொடுக்குறாங்க. இது நாங்கள் எதுக்கு செய்கிறோன்னா, அதாவது எல்லாரும் எல்லாருக்கும் உதவி பண்ணுறாங்க. இது வரைக்கும் இந்த சுடுகாட்டு தொழிலாளர்களுக்கு யாருமே கண்டுக்கிட்டதே கிடையாது. ஒரு வீட்டில் மரணம் நடந்தால் தான் சுடுகாட்டில் வேலை செய்கிறவங்கள பார்க்குறாங்க. அது வரைக்கும் அந்த தொழிலாளர்களை யாருமே மதிக்கிறது கிடையாது, பார்க்குறது கிடையாது, ஒரு மனிதராகவே மதிக்கிறது கிடையாது. ஸோ அவங்களுக்கு நாம் ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோடு இன்றைக்கி எங்கள் அண்ணன் ராபின் அண்ணங்கிட்ட சொல்லி நான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் இப்போ சமபந்தி விருந்து நடக்க போகுது. வடை பாயசத்தோட சமபந்தி விருந்து, சிக்கன் 65 அதுவும் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு 5 கிலோ அரிசி, பணமுடிப்பு இதெல்லாம் கொடுக்குறோம். பெண்களுக்கு வந்து நைட்டி இதெல்லாம் கொடுக்குறோம். துண்டு, வேட்டி இதெல்லாம் கொடுக்குறோம். அதனால் ஜாதி மதம் பார்க்காம ஏழைகளுக்கு உதவணும், எதிரிகளை நேசிக்கணும்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமாம், அதே மாதிரி
இறுதி பயணம் சுடுகாடு, இறுதி பயணம் சுடுகாடு, அதை சொல்லுங்க.
ஆமாம்மா, நாம் இன்றைக்கி பிறந்தோம், வாழ்ந்தோம். நம்மளுடைய இறுதி பயணம் சுடுகாடு, மறக்கவே கூடாது. எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, தமிழக முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இந்தியாவினுடைய பிரதமராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, கடைசியில் போகக்கூடிய இடம் சுடுகாடு. 6 அடி மண்ணு தான் அவருக்கு சொந்தம், வேறு எதுவுமே சொந்தம் கிடையாது. அந்த நம்ம எந்த நிலைமையில இருந்தாலும் அழுகி போயிருந்தால் கூட நம்மளை முகம் சுளிக்காமல் நம்மளை எடுத்து போட்டு குழியில் வச்சு அடக்கம் பண்ணுற அந்த தொழிலாளர்களை கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு சமபந்தி விருந்து கொடுத்து அவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் எங்கள் அண்ணன் ராபின் அண்ணன் தான். அவர் சொன்ன உடனே எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. ராபின் அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நான் தனிப்பட்ட முறையில் நன்றி சொல்லிக்கிறேன்.
நான் கருவி தான், சரியா?
ம் ம்
நமக்கு பண்ணுறது ஆண்டவர் இயேசு,
தம்பி கேள்வி இருக்கா?
ஆ சொல்லு.
சரியா?
கேள்வி
ஆமாம்,
ம்
சொல்லு தம்பி.
சரி.
சினிமா தான் ஒரு சினிமா தான். ஆனால் இல்லை, இப்போ vijay வந்து இப்போ கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு.
இது நான் தள்ளி போயிருந்தேன்.
ஆ
அது வந்து இப்போ நிறைய இடத்துல சர்ச்சையாயிட்டு இருக்கு. அந்த யானை படம் இது பண்ணது எல்லாம் சர்ச்சையாயிட்டு இருக்கு.
ம்
எப்படி பார்க்குறீங்க? இப்போ இந்த நடிகர் வந்து இப்போ vijay வந்து அரசு துவங்கி இருக்கிறது வந்து பல இடத்துல எதிர்ப்பு வருது. அதை எப்படி பார்க்குறீங்க?
தளபதி விஜய் வந்து எதை தொட்டாலும் வெற்றி தான். அதாவது என்னை சினிமாவில் வாழ வைத்த தெய்வம் தளபதி விஜய் சார். திருப்பாச்சி திரைப்படத்தின் மூலமாக எனக்கு வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. விஜய் சார் வந்து அந்த கொடியில் வந்து அந்த அந்த பூ, அந்த யானை இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
யானை யானை.
சாதாரணமாக அவர் ஒரு விஷயத்தை கையில் எடுக்க மாட்டார். ஏன்னா இன்றைக்கி உச்சத்தில் இருக்கிற நடிகர் கிட்டத்தட்ட 200 கோடி ரூபா, 300 கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு அவர் பொது சேவைக்கு வராருன்னு சொன்னால் அவருக்கு பின்புலம் சரியாக இருக்கிறது. அவர் பின்புலம் மிகச்சரியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கை அதை விட சரியாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நிச்சயம் அவர் ஜெயிப்பார். சினிமாவில் எப்படி ஜெயிச்சாரோ அதே மாதிரி அரசியலும் ஜெயிப்பாருங்கிறது எங்களுடைய கருத்து.
ஆனால் இப்போ எதனால் இவ்வளோ எதிர்ப்பு வருது அவருக்கு? இதனால் இப்போ ஏன்னா இப்போ கொடியில ஆரம்பித்து எல்லா இதுலேயும் இப்போ ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எதனால் இப்போ எதிர்ப்பு வருது?
ம் எதனால் எதிர்பார்த்தா, ஒருத்தர் வந்து இப்போ தமிழ்நாட்டில் தாங்க இந்த மாதிரி, மற்ற நாட்டிலலாம் இந்த மாதிரி கிடையாது. அது குறிப்பாக இந்தியாவில் தான் இந்த மாதிரி ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பித்தாங்கன்னா அதுக்கு பல பேர் எதிர்ப்பு தெரிவிக்க தான் செய்யும். அதெல்லாம் மீறி வர்றவங்க தான் ஜெயிக்கிறாங்க. கண்டிப்பாக விஜய் சார் ஜெயிப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து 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 இது சரியாக வருமா, இது சரியாக வராதா அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து செய்கிறாங்க. நிச்சயமாக ஜெயிப்பாங்க. சினிமாவில் எப்படி ஜெயிச்சாரோ அதே மாதிரி அரசியல் கொடிகட்டி பறப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவருக்கு பின்புலம் நிறையா இருக்குது, நிறையா இருக்குது. அதனால தான் அவர் இறங்குறார்.
சார்
ஆமாம், இல்லாட்டி அவர் வரவே மாட்டார் சினிமாவுக்கு. ஏன்னா அவர் கூட பர்சனலாக நான் கிட்டத்தட்ட ஒரு 150 190 நாள் அவர் கூட பழகியிருக்கேன். அவருடைய மனநிலை என்னங்கிறது அப்படி தெரியும். அவர் மனசில் ஒன்று நினச்சிட்டாருன்னா பின்வாங்கவே மாட்டார். அந்த மாதிரி ஒரு மனிதர்.
பின்புலம்னா எதே மாதிரி சொல்றீங்கண்ணா?
பின்புலம்னா மக்கள் தான், மக்களை தான் பின்புலம் சொல்கிறேன். ஆமாம், இன்றைக்கி இளைஞர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி தான் இருக்காங்க. அதை நம்பி அவர் இறங்குறாரு. கண்டிப்பாக சினிமாவில் ஜெயிப்பார், அரசியலையும் ஜெயிப்பார்.
சார், எம்ஜிஆருக்கு பிறகு வந்து யாருமே சினிமா நடிகர்கள் பெருசாக வந்து அரசியலில் ஜொலிக்கல.
ஆமாம்.
இப்ப விஜயகாந்த்.
ஒரே ஒரே விஷயம் சார், அதாவது சின்ன குழந்தைங்க மனசை யார் பிடிக்கிறாங்களோ அவங்க ஜெயிப்பாங்க. சினிமாவிலும் சரி, அரசியலும் சரி. சின்ன குழந்தைங்க மனசில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் கட்சி ஆரம்பிச்சிருந்தாருன்னா இன்றைக்கி அவர் தான் சிஎம். அவர் சின்ன குழந்தை மனசில் இடம் பிடிச்சார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சின்ன குழந்தைங்க மனசில் இடம் பிடிச்சார். அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தளபதி விஜய் சார் தான் சின்ன குழந்தைங்க மனசில் இடம் பிடிச்சார். பிறந்த குழந்தை 3 மாதம் கழித்து அந்த பிறந்த குழந்தை பாடுது, அப்படி போடு போடு போடுன்னு பாடுது. அது காரணம் என்ன? அந்த அளவுக்கு விஜய் வந்து ரசிகர்களை தக்க வச்சிருக்கார். அதனால் வந்து எம்ஜிஆர் எப்படி சின்ன குழந்தைங்க மனசில் இடம் பிடிச்சாரோ அதே மாதிரி தளபதி விஜய் சார் சின்ன குழந்தைங்க மனசில் இடம் பிடிச்சிருக்காரு. நிச்சயம் அரசியலில் கண்டிப்பாக ஜெயிப்பார், அதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. இது முகஸ்துதிக்காக சொல்லலை, அவர் கூட பழகணும், அவர் கூட நடிச்சன்றதுக்காக சொல்லலை. ஒரு பொதுமக்கள் ஆகிய பொதுமக்கள் ஒருத்தராக நின்று நான் சொல்கிறேன். ஆமாம், இது நடிகனாக நான் சொல்லலை, ஒரு பொதுமக்கள் ஒருத்தராக நான் சொல்கிறேன். சேலத்துலேருந்து சொல்கிறேன்.
சரி, ஓகே.
நன்றி.
நன்றிண்ணா.